Hi friends, welcome to our YouTube channel. இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற பயம் வேண்டாம். பயத்தை போக்க யாராவது ஒரு சொல்யூஷன் சொன்னால் எப்படி இருக்கும்? அது என்னது தெரிஞ்சுக்க நம்மளும் ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். உண்மையாக சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி மருத்துவர்கள் சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதில் இன்றைக்கி நம்ம ஒன்றை மட்டும் பார்த்து தெரிஞ்சு பயனடையலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊரில் ஒரு அப்பா ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை இருந்துச்சு. யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கெட்டது நடந்தாலோ, அதை அவள் கேட்டாலோ, இல்லைன்னா அவள் அதை கண்ணால் பார்த்தாலோ, என்னடா அது நமக்கும் நடந்துருமோன்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாளாக அதை நோட் பண்ண அவங்க அப்பா தன்னுடைய மகளுக்கு இருக்கிற பிரச்சனையை எப்படியாவது நம்ம சரி செஞ்சிடணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அவளை ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போயிட்டு அங்கே அவளை உட்கார வச்சுட்டு நடந்ததை எல்லாத்தையுமே மருத்துவர்கிட்ட விவரமாக அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அவளோட எதிர்காலத்தை நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இதை குணப்படுத்த முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு மருத்துவர் கண்டிப்பாக முடியும், நீங்கள் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மருத்துவர் அவகிட்ட தனியாக பேசி அவளோட பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கிறாரு. அவளுக்கு அறிவுரை கூறுறாரு. அப்புறம் அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பினோடனே அவங்க அப்பா என்ன இவர் ஒரு மருந்து மாத்திரை எதுவுமே தரலை, நெக்ஸ்ட் டைம் கவுன்சிலிங் வரலாமான்னு கேட்டதுக்கும் மறுப்பு தெரிவிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு சில மாதங்களுக்கு பிறகு, 3 மாதங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பி அதே ஹாஸ்பிட்டலில் பழத்தோட அந்த மருத்துவரை சந்திக்கிறதுக்காக வராங்க. ரொம்பவே மகிழ்ச்சியோட வராங்க. வந்து மருத்துவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன தான் என் பொண்ணுக்கிட்ட பேசுனீங்க, சொல்லி தந்தீங்க, இப்போ அவள் ரொம்ப மாறிட்டா, அவளுக்கு பயம் இல்லை, சோர்வு இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கா, அவளே ரொம்ப மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஆச்சரியமாக டாக்டரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவள் ஃபஸ்ட் டைம் வரப்போ ரொம்ப சுயநலமாக இருந்தா, யாருக்கு கெட்டது நடந்தாலும் அவங்கள பற்றி அவள் யோசிக்காமல் தனக்கு ஏன் நடந்துருமோ நடந்துருமோன்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் அவள் பயந்துக்கிட்டே இருந்தா. அந்த எண்ணத்தை மாற்றி தான் நீ இப்படி யோசிக்கக்கூடாது, சுயநலமாக பொதுநலமாக யோசிக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்தேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்கள பற்றி யோசிக்கணும், அவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச வேண்டுதல் அவங்களுக்கு கொடுக்கணும், அப்படின்னு சில அறிவுரை அவளுக்கு நான் சொன்னேன். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவான பொண்ணாக அவள் மாறிட்டா. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ ஈஸியான சொல்யூஷன் பார்த்தீங்களா? அந்த பொண்ணு மாதிரியே சில விஷயங்களுக்கு நம்ம பயந்துக்கிட்டு நம்ம நேரத்தை வீணடிச்சிட்டு இருப்போம், கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் நீங்கள் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் பயத்தை விட்டுட்டு ஒரு தெளிவான யோசனையோடு இருங்க friends. Thank you. This video is sponsored by Buymote. பைமோட்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெளியே வாங்குகிற சூப்பர் மார்க்கெட்டில் திங்ஸோட இங்கே சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கிது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.